அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும், நற்பவி உண்டாகட்டும். முயற்சி செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த பலனெல்லாம் அனுபவிக்க முடியும். இப்போ சொல்கிற உங்கள் பிறந்த நட்சத்திரக்கான இன்றைய பலன் என்னன்னு பார்க்கலாம். இப்போ சொல்லக்கூடிய பலன் எல்லாம் நடந்தே ஆகணும்னு நிதர்சனமும் இல்லை. Because இப்போ சொல்கிறதுல பெரும்பாலும் கண்டிப்பாக நடந்தே ஆகும். இப்போ சொல்லக்கூடிய பலனில் பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். பாசிட்டிவ் நல்லதுக்காக எடுத்துக்கோங்க, நெகட்டிவ் விழிப்புணர்வுக்காக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கல அவங்க அவங்க பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில், நடக்கும் தசாபுத்தியின் அடிப்படையில், கோச்சார பலன் அடிப்படையில் ஒரு சில மாறுதல்களும் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறையா இருக்குது. சரிங்களா? வாங்க இன்றைக்கான பலன் என்னன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள் உங்களுக்கு வந்து சேரும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி என்ன பலன் என்னன்னு பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரத்துக்கான இன்றைய பலன் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கல, செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். அப்பப்போ சின்ன சின்ன சண்டை சச்சரவு, அலைச்சல் வந்துட்டு போகும். மற்றபடி இன்றைக்கி நல்ல நாள் தான் அது. பரணி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, சின்ன சின்ன தடைகளை ஏற்படுத்தும், அலைச்சல், வீண் மனஸ்தாபம், அடுத்தவங்ககிட்ட உதவி கேட்பது, சளி, இருமல், ஜுரம் இந்த மாதிரி வாரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. முயற்சியும் பலிக்காமல் போகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. கிருத்திகை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கான பலன் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கல, சூப்பரான எனர்ஜியான நாள். நல்ல தொழில் வியாபாரத்தில் மற்ற விஷயங்களில் நல்ல பண வரவு கொடுக்கக்கூடிய நாள். நல்ல விஷயங்களை செய்வாங்க. செய்யக்கூடிய காரியங்கள் எல்லாம் கைகூடும். இன்னைக்கு நாளில் எல்லாமே நல்லது நடக்கும். ரோகிணி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கான நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கும், டென்ஷன் இருக்கும், கோபம் வரும், வீண் செலவு, வீண் அலைச்சல், செய்யக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் பலிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மிருக சிரீச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கான நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் சுமாரான நாள் தான். கொஞ்சம் டென்ஷனை கொடுக்கும், மன அழுத்தத்தை கொடுக்கும், உடம்பளவுலையும் மனசளவுலையும் கொஞ்சம் சோர்வை ஏற்படுத்தும். அடுத்தவங்களால் கஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும். பெண்கள் கிட்ட சண்டை சச்சரவு போடக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நீங்கள் பேசக்கூடிய வார்த்தையை சண்டையாக மாறத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாள் நல்ல நாள், சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. செய்யக்கூடிய எல்லா முயற்சியும் வெற்றி கிடைக்கும். புனர்பூச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கான நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, நல்ல செய்தி வரும், சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் தரும். பூச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நல்ல நாள் தான், சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. இடம் விட்டு இடம் ட்ராவல் பண்ணுறது போகிறது வரதெல்லாம் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கும். ஆயில் நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, இன்றைக்கி கொஞ்சம் பதட்டமாகவே இருப்பாங்க. செய்யக்கூடிய காரியங்கள்லாம் காரிய தடை ஏற்படுத்தும். வீண் செலவு, வீண் மனஸ்தாபம் இந்த மாதிரி வந்துக்கிட்டு இருக்கும். செய்யக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் பழிக்காமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா மக நட்சத்திரம். மக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, சுமாரான நாள் இருந்தாலும் சின்ன சின்ன சண்டை சச்சரவு வந்துட்டு போனாலும் அலைச்சல் இதெல்லாம் இருக்கும். செய்யக்கூடிய முயற்சி எல்லாமே வெற்றி கிடைக்கும். பூர நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, திடீர் திடீர்னு ஒரு திருப்ப திருப்பத்துக்குரிய நாள் தான் இன்றைக்கி. அலைச்சல் இருக்கும், வீண் மனஸ்தாபம் இருக்கும். அடுத்தவங்கிட்ட உதவி கேட்கிற சூழ்நிலையோ இல்லைனாக்கில் இந்த சளி இருமல் இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையோ செய்யக்கூடிய முயற்சி கொஞ்சம் பழிக்காமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உத்திர நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, நல்ல நாள், சூப்பரான நாள். தொழில் வியாபாரத்தில் நல்ல பண வரவு கொடுக்கக்கூடிய நாள். செய்யக்கூடிய காரியங்கள்லாம் கைகூடும். ஹஸ்த நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, சுமாரான நாள் இருந்தாலும் மன அழுத்தம் இருக்கும். மனசு கொஞ்சம் நிம்மதி இல்லாமல் இருக்கிற சூழ்நிலை இருக்கும். வீண் அலைச்சல், வீண் செலவு, சிரமம், செய்யக்கூடிய முயற்சி கொஞ்சம் பழிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். உடம்பளவுலையும் மனசளவுலையும் கொஞ்சம் சோர்வையை கொடுக்கும். அடுத்தவங்களால் கொஞ்சம் கஷ்டத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை, பெண்கள்கிட்ட கொஞ்சம் சண்டை போடக்கூடிய சூழ்நிலை, இல்லைனாக்கில் பேசக்கூடிய வார்த்தையை வந்து சண்டையாக மாறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சுவாதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. எடுத்த முயற்சியெல்லாம் வெற்றி கிடைக்கும். விசாக நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, திடீர்னு கொஞ்சம் மன உளைச்சல் வரும். நல்ல நாள் தான், சந்தோஷமாக ஜாலியாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்தில் நல்ல பண வரவு கிடைக்கும். அனுச நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, நல்ல திருப்தியான நாள், சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க. இடம் விட்டு இடம் ட்ராவல் பண்ணுறது எல்லாம் அமையும். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். கேட்டை நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, தொட்ட காரியமெல்லாம் கொஞ்சம் தடை ஏற்படுத்தும். சாப்பாட்டு மேலே வெறுப்பு, வீண் மனஸ்தாபம், வீண் செலவுலாம் இருக்கும். மூல நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, நல்ல வெற்றியை கொடுக்கும். சின்ன சின்ன அலைச்சல்லாம் வந்துட்டு போகும். செய்யக்கூடிய முயற்சியெல்லாம் சுபத்தில் முடியும், காரியம் வெற்றி கிடைக்கும். பூராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, சின்ன சின்ன காரிய தடையை ஏற்படுத்தும். சளி, இருமல், ஜுரம், அலைச்சல், வீண் மனஸ்தாபம், செய்யக்கூடிய முயற்சி கொஞ்சம் பலிக்காமல் இருக்கிறது, அடுத்தவங்க உதவியை எதிர்பார்க்கறது, இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த பூராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் அமையும்.
உத்திராட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நாள் நல்ல நாள் தான். கொஞ்சம் சுற்று பக்கத்தில் இருக்கவங்கிட்ட கொஞ்சம் பகை ஏற்படுத்துகிற வாய்ப்பு இருக்குது. மற்றபடி எனர்ஜியான நாள், தொட்ட காரியமெல்லாம் கைகூடும். திருவோண நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் சுமாரான நாள் தான். கொஞ்சம் மனசு நிம்மதி இல்லாமல் இருக்கும், மன அழுத்தத்துலேயே இருப்பாங்க, வீண் அலைச்சல் இருக்கும், வீண் செலவு இருக்கும், சிரமமாக இருக்கும். செய்யக்கூடிய காரியம் முயற்சியெல்லாம் கொஞ்சம் பலிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளே இருக்குது. அவிட்ட நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் சலிப்புத்தன்மை கொடுக்கும். அடுத்தவங்களால் கொஞ்சம் கஷ்டத்தை அனுபவிப்பாங்க, உடம்பளவுலையும் மனசளவுலையும். இந்த பெண்கள்கிட்ட கொஞ்சம் சண்டை போடுறது செய்கிறது, இல்லை பேசக்கூடிய வார்த்தை சண்டையாக மாறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சதய நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னா, தொட்ட காரியமெல்லாம் வெற்றி கிடைக்கும். சந்தோஷமாக இருப்பாங்க, ஜாலியாக இருப்பாங்க, எல்லா முயற்சியிலும் வெற்றி கிடைக்கும். புரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் வாட்டி வதைக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னா தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். உத்திரட்டாதி நட்சத்திரத்துக்கு இன்னைக்கு நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, எல்லாமே அவங்கள சாதகமாக அமையும். ஜாலியாக இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க, தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்கும். ரேவதி நட்சத்திரத்துக்கு இன்றைக்கி நாள் என்ன பலன் பார்த்தீங்கன்னாக்கல, கொஞ்சம் காரிய தடையை ஏற்படுத்தும், வீண் செலவு இருக்கும், சாப்பாட்டு மேலே வெறுப்பு, வீண் மனஸ்தாபம், செய்யக்கூடிய முயற்சிகளை கொஞ்சம் பலிக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ சொல்லக்கூடிய பலன்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து போடக்கூடிய தகவல்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி, வணக்கம்.